ஒரு உபதேசம்ங்கிறது தமிழ் உபதேசம்னு சொல்லுவாங்க. ஒரு உபதேசத்தை நம்ம தீர்மானம் பண்ணும்போது அந்த உபதேசமும் ஆதிகாமத்திலிருந்தும் கூட வெளிப்பட விசேஷத்தை மட்டும் என்ன பண்ணணும், அது எல்லாம் என்ன வேணும், கம்பேர் ஆகணும். எல்லாமும் என்ன பண்ணணும், ஒன்றா நம்மளுக்கு நிதாகணும். அப்படின்னா ஒரு வச்சனத்துக்கு ஒரு வச்சனம் என்ன கூடாது, வெத்திரேக்கம் ஆகக்கூடாது. வெத்திரேக்கம்னு என்ன, ஒரு வருஷத்துக்கு ஒன்றா ஆகாது, வித்தியாசம் ஆகக்கூடாது, எல்லாம் ஒன்றா சொல்லணும். ஒரு வசனம் நம்ம சொல்லும், ஒரு உபதேசம் எடுத்துக்கும் போது ஏதோ ஒரு வசனம் எடுத்துக்கிட்டு புதிய ஏற்பாடு ஒரு வசனம் எடுத்துக்கிட்டு இதுதான் உபதேசம் இதுதான் சத்தியம்னு சொன்னாக்க கணக்கு இல்லை. அதுக்கு ஆதாரம் நம்மளுக்கு பழைய ஏற்பாடுலாம் கூட இருக்கணும். அது ஆதாரமாக அப்போஸ்தலர் போதை பண்ணியிருக்கணும். அது ஆதாரமாக கர்த்தரை இயேசு கிறிஸ்து கூட சொல்லியிருக்கணும். அப்போதான் இது உபதேசமும் கரெக்டு நம்பணும். இன்னைக்கு நாளைக்கு நம்ப எத்தனோ பேர் ஒரு ஒரு உபதேசம் எடுத்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்கனாக்கா இதுதான் சத்தியம்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு ஞானஸ்தானம் பற்றி ஒரு உபதேசம் இருக்குது. என்ன, இயேசு நாமத்தில் தான் கொடுக்கணும். அவன் கேவலம் என்னன்னாக்க எடுத்துக்கிற வசனம் என்னன்னாக்க அப்போஸ்தலர் காரியத்தில் சொல்லியிருக்குது, அவ்வளோதான். அப்போஸ்தலர் காரியம் சொல்லியிருக்குது కాబట్టి ஏசுநாமம் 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 இருக்குது కాబట్టి ஏசுநாமம் கொடுக்கணும்னு சொல்லிடுறாங்க, அவ்வளோதான். வேணாலும் ஆதி காமத்தில் இருந்தும் கூட வெளிப்பட விசேஷம் மட்டும் கூட நம்மளுக்கு மனிதன் எப்பைத்தே பாவத்தில் விழுந்தானோ, இல்லாட்டி மனிதனை பிறப்பிக்கும் போதே, மனிதனை என்ன படிக்கும் போதே பிதா குமாரன் பரிசுத்தாவி மூணு பேரு கூட மனிதனையோட பொறுப்பு எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, மனிதனை படிக்கிறாங்க. அதான் சொல்றது, நாம் நம்ம ரூபத்தில் என்ன பண்ணலாம், நம்ம சாயலோட என்ன பண்ணலாம், மனிதனை பண்ணலாம் அப்படின்னு கர்த்தர் ஆதியிலேயே அங்கே நாம், நான் இல்லை நாம அப்படி வசனத்தை அங்கே நாம் பார்க்குறோம். அதே மாதிரி ஆதிகாமத்தில் இருந்தும் கூட வெளிப்பன விசேஷம் மட்டும் கூட மனிதனு பின்னால், மனிதனு ரட்சிப்பு பின்னால் என்ன ஆகுதுன்னா, பிதா நம்மளுக்கு தெரிகிறாரு, குமாரன் தெரிகிறாரு, பரிசுத்தாவி தெரிகிறாரு. இந்த மூணு பேரும் கூட கலந்து ஒரே நோக்கத்தை என்ன, நாசனமான மனிதன் என்ன பண்ணணும், திரும்பி அவர்கிட்ட கொண்டு வந்துக்கோணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட என்ன பண்ணுறாங்க, காரியமும் பண்ணுறாங்க. புரியுதா நான் சொன்னது? அதனால தான் கர்த்தராகிய தேவன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் என்ன இவங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கோ. இயேசு கிறிஸ்து கேவலமும் இயேசுங்கிற பேரு ஓன்லி எங்க இந்த பூலோகத்தில் சபை எடுக்கப்பட்ட மட்டும்தான் இருக்குது. பரலோகத்தில் இயேசுங்கிற நாமம் இல்லை. அங்க என்ன இருக்கு தெரியுமா? ஆட்டுக்குட்டிங்கிற பேர் தெரியுதாங்க. தெரியுதா? ஓன்லி இது பூலோகத்தில் பரலோகத்துக்கு போகிறது என்னன்னா, இயேசுங்கிற ஒரு மனிதன் என்ன பண்ணார், நம்மளுக்கு ரத்தம் சிந்தினாரு. இந்த மனித பாவியான இந்த மனிதனுக்காக விலை கொடுத்தது இயேசு கிறிஸ்து. வேணும். அதுக்கு முன்ன பிதா இருக்கிறாரு, குமாரன் இருக்கிறாரு, பரிசுத்தாவி உப்ப நமக்குள்ள காரியம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படின்னா புரியுதுன்னா, ஒரு உபதேசம்னா என்ன, ஆதிகாமத்திலிருந்து வெளிப்பன விஷயத்தை மட்டும் நம்மளுக்கு என்ன பண்ணணும், எல்லாம் சிமிலராக வரணும். அது இது என்ன பண்ணணும், கலரணும், ஒன்றுக்கு ஒன்று ஒத்தாசையாக இருக்கணும். ஒன்று எங்கே பார்த்தாலும் ஒன்று வரணும். அது ஒன்று கலராட்டி உபதேசமும் அது கரெக்டு கிடையாது, ராங் உபதேசம். அதனால தான் நாம் ஞானஸ்தான விஷயத்தில் பிதா குமாரன் பரிசுத்தாவ நாமத்தில் என்ன பண்ணுற கொடுக்கறது காரணம். இன்னொன்று, இயேசு கிறிஸ்து கட்டளை பண்ணிட்டு கட்டளையாக கொடுத்தார். அது ஆக்ஞை, commandment, it is commandment. கமாண்ட்மெண்ட்டை நிச்சயமாக அது பண்ணி தான் தீரணும், அவ்வளோதான்.